திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சோமாசிமாற நாயனாருடைய வரலாறு தெரிஞ்சுக்கலாமா? திருவம்பர் அப்படின்ற ஒரு ஊரில் அந்தணர் குலத்தில் பிறந்த சோமாசி மாறன் ஒருத்தர் வாழ்ந்து வந்துட்டு இருக்கார். சிறந்த சிவனடியாரான அவரு எப்பவுமே சிவபெருமானுடைய திருவைந்தெழுத்த விதிமுறைப்படி இடைவிடாம எப்பவுமே மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்புறம் உலக மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக யாகம் பண்ணுவார். அந்த யாகத்தோட பலனும் உலக மக்களுக்கே போய் சேரணும்னு சொல்வார். சிவனடியார்கள் யார் வந்தாலும் அவங்க எக்குலத்தவராக இருந்தாலும் சிவபெருமானுடைய அடியார் அப்படின்னா அந்த அடியாருக்கெல்லாம் அவர் அடியாராக இருந்து அவ்வளோ பணிவிடை செஞ்சு அந்த அடியார்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு சந்தோஷப்படுவார். அடியார்களை கவனிக்கிற விதமும் அடியார்கள்கிட்ட அவ்வளோ பணிவாக பேசுகிற விதமும் அவ்வளோ அன்பாக நடந்துக்கிற விதத்தையும் பார்த்த அடியார்கள் எல்லாம் ஒருவேளை இவர் தான் சிவபெருமானோ, நம்மளை எப்படி பார்த்துக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு சிறந்த சிவபக்தரான சோமாசிமாற நாயனாருக்கு சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி தெரிய வருது. உடனே நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் கூடவே இருந்து அவருக்கு பணிவிடை செய்யணும்னு ஆசைப்பட்டு அவங்க ஊரான திருவம்பர்லேருந்து கிளம்பி திருவாரூருக்கு வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்த்து அவரை வணங்கி அவரு கூடயே தங்கியிருக்காரு. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தேவையான பணிவிடைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் எங்கெங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் அவரு கூடவே போய் அவருக்கு பணிவிடை செஞ்சிட்ருக்காரு. எந்த வேலை செஞ்சாலும் எப்பவும் திருவைந்தெழுத்தை ஓதுறத நிறுத்தாமல் சொல்லிட்டு இருப்பாரு. அது இல்லாமல் யாகம் பண்ணுறதை நிறுத்தாமல் செஞ்சிட்ருக்காரு. சோமாசிமாற நாயனார் ஐம்புலன்களையும் அடக்கி காமம், குரோதம், கோபம், மதம், மாச்சரியம் போன்ற அறுவகை குற்றங்களையும் ஒடுக்கி தன்னையும் காத்து மற்றவங்களுக்கும் உதவி செஞ்சிட்ருக்காரு. இப்படி சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் அவங்க கூட இருக்க அடியார்களுக்கும் வேணுங்கிற பணியை செஞ்சிட்டு இருந்து முறைப்படி திருவைந்தெழுத்தை ஓதிக்கிட்டு இருந்ததுனால அவரோட வாழ்வின் கடைசியாக வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு சிவபெருமானுடைய திருவடி நிழலை அடைஞ்சிட்டாரு. வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு தான் சோமாசிமாற நாயனாருடைய குரு பூஜை. சோமாசிமாற நாயனார் விதிமுறைப்படி எப்பவும் திருவைந்தெழுத்தை ஓதிக்கிட்டே இருந்ததுனால தான் அவருக்கு சிவபெருமானுடைய திருவடி நிழல்ல இடம் கிடைச்சிது. நாமளும் நமக்கு முடிஞ்ச அளவுக்கு திருவைந்தெழுத்தை ஓதி சிவபெருமானுடைய திருவருளை பெறலாமா? அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.